அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பரவலாக உலமாக்கள் பற்றின ஒரு தவறான கண்ணோட்டம் என்ன அப்படின்னா, வக்து தொழுதுக்கப்புறம் சுபு தொழுது அடுத்து லோருக்கு தானே வேலை, சும்மா தானே உட்காந்து இருக்கிறாங்க, அதெல்லாம் ஐம்பது நிமிஷம் தான் ஒரு நாளைக்கு வேலை, அஞ்சு வக்துக்கு பத்து பத்து நிமிஷமாமா, இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஐம்பது நிமிஷம் மட்டும் வேலை பார்த்துட்டு இப்படி சம்பளம் வாங்குறாங்க அப்படின்ட்டு இமாம்களுக்கு உலமாக்களுக்கு தரக்கூடிய அந்த ச சம்பளம் அவங்களுடைய வேலைகள் பற்றி ரொம்ப குறைவான சிந்தனைகள் இருக்கிறது உண்டு. அதை நம்ம வழக்கமாகவே இமாம்கள் அந்த பள்ளியின் வேலை செய்யக்கூடிய ஊழியர்களுக்கெல்லாம் சம்பளம் ஊதியம் இதெல்லாம் அல்லாஹ் மட்டும்தான் தர முடியும். ரேட்டு ஃபிக்ஸே பண்ண முடியாது. ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு ரேட் உண்டு. இப்போ வந்து கொத்தனாருக்கு ஆயிரம் ரூபா, புரோட்டா மாஸ்டருக்கு ஆயிரத்தி இரநூறுவா, பஸ் டிரைவருக்கு ஆயிரத்தி முந்நூறுரூவா இப்படின்னு ஒரு ரேட் இருக்குல்ல. இமாம்களுக்கு இந்த வேலைக்கு என்ன ரேட்டுன்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண முடியும்? எந்த ஃபிக்ஸும் பண்ண முடியாது. அது ஒரு ஒரு திருப்திக்காக. இன்னும் சொல்ல போனா அவங்க வேற எங்கேயும் போக முடியாம லாக்கா இருக்கிறதுக்கு அந்த காசை ஒழிய செய்யற வேலைக்கு காசு இல்லை. செய்யற வேலைக்கு காசு வாங்கினோம்னா அல்லாட்டு போய் நம்ம எதையும் செய்ய முடியும், வாங்க முடியாது. எனக்கு நான் தொழில் வச்சுட்டேன் காசு கொடுங்கன்னா அல்லாட்டு போய் என்னன்னு கேட்க முடியும். அதுக்கு யாரும் வாங்குறதும் இல்லை, யாரும் கொடுக்கறதும் இல்லை. எங்கள்கிட்ட இருங்க, உங்க ஜீ ஜீவனாம்சத்தை நீங்க பார்க்கணுமே, நாங்க ஏதாவது தர்றோம் அப்படின்னு அந்தந்த ஊருடைய சூழலுக்கு தகுந்த மாதிரி தர்றது உண்டு. இதுல என்னன்னா, இவங்க நிறைய பேர் வந்து இமாம்களுக்கு வந்துட்டு ரொம்ப அதிகமான சம்பளம் தான் தர்றாங்க, இது பத்தாதா, என்ன வேலை பார்க்குறேன்னு இவ்வளவு காசு கேட்கறாங்கன்னா செய்யறது உண்டு. அதனால ஒரு ஊழியமாகவே கருத்தில் கொண்டு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக் போடுவோம், எவ்வளவு வேலை பார்க்கறாங்க, அதுக்கு ஒவ்வொன்றுக்கு எவ்வளவு தரலாம்னு ஒரு யூகம் பண்ணோம்னா எவ்வளவு தந்துட்டு இருக்கோம்னு புரியும். அப்படின்னா இப்ப தொழுகு வைக்கிறா மெயின் வேலை அஞ்சு வக்து தொழுகு வைக்கிறாங்க. இப்ப அதுக்கு ஒரு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணணும். நம்ம தொழுகு வைக்கிறதுக்கு எவ்வளவு கொடுக்கலாம் அப்படின்னா ஏதாவது ஒரு அடிப்படையை வச்சுதானே இப்ப நம்ம கொடுக்க முடியும். எதை அடிப்படையா வைக்கலாம் அப்படின்னா, நம்ம ஃபாத்தியா ஓதற்காக ஏதாவது ஒரு வீட்டுகளுக்கு போனோம்னா ஒரு இரநூறுவா இன்னைக்கு சாதாரணமா தர்றாங்க வீடுகள்ல. அதை ஒரு அளவா வைப்போம். அவங்க தர்றது ஓதற்கல்ல, முகப்பத்துக்கு தர்றா. இருந்தாலும் ஏதாவது ஒண்ணு கேஸ் எடுக்கணுமே. அப்போ ஒரு வக்து தொழுகை வைக்கிறதுக்கு ஒரு நூறு ரூபான்னு கணக்கு வைப்போமே, நூறு ரூபா. ஏன்னா ஆஹ் ஏறத்தாழ ஒரு இருபது நிமிஷம் ஒதுக்குறாங்க. இமாம தொழுகை வைக்கிறதுக்கு பத்து நிமிஷம், அதுக்கு முன்பு சுன்னத் தொழுகிறாங்க, பின்னாடி சுன்னத் அங்கேயே தொழுகிறாங்க, அங்க இருக்கிறாங்க. ஒரு இருபது நிமிஷம் அங்க ஒதுக்குறாங்க. இருபது நிமிஷத்துக்கு ஒரு ஒரு நூறு ரூபான்னு ஒரு கணக்கு பண்ணுவோம். கணக்கு பண்ணோம்னா ஒரு நாளைக்கு அஞ்சு வக்து ஆச்சுங்களா, அஞ்சு வக்துக்கு ஐநூறு ரூபா. அது அப்படி ஓப்பன் பண்ணுங்க. அஞ்சு வக்துக்கு ஐநூறு ரூபாய் ஆச்சு. அப்போ அஞ்சு வக்துக்கு ஐநூறு ரூபாய்னா மாசம் என்னாச்சு, ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாய் அப்படின்னா முப்பது நாளைக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் ஆச்சு. அதுக்கப்புறம் சுபுகு பயான் செய்யறாங்க இமாம்கள். இன்னைக்கு பரவாயில்ல, எல்லா பள்ளியிலையுமே இருக்குது சுபுகு பயான். சுபு முடிச்சதுக்கு பதினஞ்சு பத்து நிமிஷம் ஹதீஸ் சொல்றாங்க. இதுக்கு ஏதாவது எக்ஸஸா தர்றாங்களா? இல்ல. இதுக்கு ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுவோம். இதுக்கு வந்துட்டு நம்ம சொன்ன மாதிரி பத்து நிமிஷம். இதுக்கு பயானுக்கு எதை பேஸா வச்சு நம்ம தீர்மானிப்போம் அப்படின்னா, மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸ், இந்த சுய முன்னேற்றத்துக்கு இன்னைக்கு வந்து ஸ்பீச் பண்றாங்கல்ல, அவங்கள எவ்வளவு வாங்குறாங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் ஒரு பக்கம் பேசுனா இன்னைக்கு அடிப்படையில் இருக்கிறவங்க ஐயாயிரம் ரூபாயில இருந்து பத்தாயிரம் ரூபாய் வாங்குறாங்க. ஒரு ஒரு மணி நேரம் ஸ்பீக் பண்ணிட்டு போனாங்கன்னா அந்த கணக்கு பண்ணோம்னா நம்ம பத்து நிமிஷம் ஆறாயிரம் ரூபாய் ஒருத்தர் வாங்குறாங்க, சாதாரண எல்லாத்துக்கும் தெரியும் அப்படின்னா பத்து நிமிஷத்துக்கு எவ்வளவு வாங்கணும்? ஏறத்தாழ ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும். ஆனா வேணாம், ஒரு நாளைக்கு அதுலயும் இன்னும் நம்ம வக்துக்கு போட்ட மாதிரி வெறும் நூறு ரூபான்னு கணக்கு பண்ணுவோம். முப்பது நாள் அது வெள்ளிக்கிழமை திக்குரு ஓதுவாங்க, அதுவும் பத்து நிமிஷம் தானே ஒர்க் பண்றாங்க. ஒர்க்கு காசுன்னு நிர்வாகமும் மற்றவங்களும் பேசுற மாதிரி வச்சோம்னா அப்போ முப்பது நாளைக்கு அதுல ஒரு மூவாயிரம் ரூபாய் வருது. எவ்வளவு வச்சு? பதினஞ்சு மூணு பதினெட்டாயிரம் ரூபாய் ஆச்சு. சரிங்களா? மக்தப் மதரசா எடுக்கிறாங்க. அடுத்தது காலையில ஒரு மணி நேரம் வேலை பார்க்குறாங்க. இந்த ஒரு மணி நேரத்துக்கு ஒரு அமௌண்ட் கொடுக்கணும்ல. இந்த ஏன்னா எஜுகேஷன் டியூட்டி பொறுத்த வரைக்கும் வாரத்துக்கு ஒரு நாள் விடுமுறை, ஆறு நாள் வேலை, அல்லது வாரத்துக்கு ரெண்டு நாள் விடுமுறை, அஞ்சு நாள் வேலைங்கிறது சிஸ்டத்துல இருக்கு. நம்ம இதுல பொறுத்த வரைக்கும் வாரத்துக்கு ஒரு நாள் மக்தப் மதரசா லீவு, ஆறு நாள் வேலை. அப்ப ஒரு நாளைக்கு இருநூறு ரூபாய் ஒரு வக்து நடத்துற மாசம் மட்டும் ஒரு மணி நேரம் ஏறத்தால ஒதுக்குறாங்க. ஒரு மணி நேரத்துக்கு குறைஞ்சது ஒரு இருநூறு ரூபாய். நான் டீச்சிங் டிபார்ட்மெண்ட்ல இன்னைக்கு ஸ்பெஷல் கிளாஸுக்கு வர்றவங்களுக்கு வாங்குற அமௌண்ட்டே வேற. ஒரு மணி நேரம் கிளாஸுக்கு குறைஞ்சபட்சம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அது கொடுக்கணும். அப்படி போயிட்டு இருக்கு. ஆனா ரொட்டேட்டர் இருக்கு வெறும் இருநூறு ரூபாய் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணோம்னாலுமே முப்பது நாளைக்கு அந்த லீவையும் கனெக்ட் பண்ணி, ஏன்னா leave with salary leave with சேலரிங்கிறதான் கணக்கு இதுல இந்த எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும். அப்போ முப்பது நாளைக்கு கனெக்ட் பண்ணோம்னா அதுல ஒரு ஆறாயிரம் ரூபாய் வருது. எவ்வளவு வச்சு? பதினெட்டு, இமாம தொழுகைக்கு மட்டும் பதினஞ்சு, சுபு பயானுக்கு ஒரு மூணு, இதுக்கு மக்தபுக்கு ஒரு ஆறு, மொத்தம் எவ்வளவு வச்சு? பதினெட்டு இருபத்தி நாலு ஆச்சுங்களா? ஜும்மா பயான் நாலு வாரம் ஜும்மா நடத்துறாங்க. நம்ம ஏற்கனவே ஜும்மா அந்த தொழுகை வைக்கிறதுக்கு அஞ்சு வக்துல ஒண்ணு சேர்த்திட்டோம். ஜும்மா பயான் பேசுறாங்க, ஹுத்பா நடத்துறாங்க, அதை பின் இருக்கிற அந்த துவா ஓதி அந்த எல்லாத்தையும் சபையை அழகான கொண்டு போறா. இதுக்கு இந்த ஒழுங்குமுறைம்பாங்க, அதாவது மக்களை வழிநடத்தக்கூடிய அந்த டிபார்ட்மெண்ட் இருக்கு. இதுக்கு ஒரு ஜும்மாக்கு குறைஞ்சது ரொம்ப மினிமமான அமௌண்ட்டு. நான் அரை மணி நேரம் பயான் பேசுறேன். ஏற்கனவே பத்து நிமிஷத்துக்கு ஒரு அமௌண்ட் இது பண்ணோம். அரை மணி நேரம் பயான் பேசுறாங்க, ஜும்மா நடத்துறாங்க, குத்துபா ஓதுறாங்க. ஒரு ஆயிரம் ரூபாய் ஒரு ஜும்மாக்குன்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணோம்னாலும் நாலு வாரம் ஒரு ஜும்மா வருது, சில மாசத்துல அஞ்சு வாரம் வருது. அது ஒரு வாரத்துக்கு கூட இனாமா விட்டுருவோம். நாலு வாரத்துக்கு நாலாயிரம் ரூபாய் வருது. எவ்வளவு வச்சு? இருபத்தி நாலு நாலு இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் ஆச்சுங்களா? இது ஒரு கணக்கு பண்ணிட்டு வாங்க, நான் கடைசியில சொல்றேன் ஜும்மா. இதுக்கப்புறம் மோதினார் மாசத்துக்கு மூணு நாள் லீவு போட்டாருன்னா பாங் சொல்றாங்க, சுவிட்ச் போடுறாங்க. நீங்க தான் எல்லாமே வேலைன்னு கணக்கு பண்ணிட்டீங்கல்ல, இதெல்லாம் அல்லாஹ்க்காக செய்யறோம். வேலைன்னு கணக்கு பண்ணி இதுக்கும் ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுவோம். அப்ப மூணு நாள் மோதினார் போறா, அன்னைக்கு சுவிட்ச் பண்றாங்க, கேட்டை பூட்டுறாங்க, பாங்கு சொல்றாங்க, மேக் இது பண்றாங்க, இந்த மோதினார் வேலைகள்லாம் செய்யறாங்க. இதுக்கு ஒரு நாளைக்கு ஒரு முன்னூத்தி ஐம்பது ரூபா தரம் பார்க்க மாட்டாங்களா? ஒரு நாள் ஃபுல்லா வேலை பார்க்கறதுக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபான்னு கணக்கு பண்ணா மூணு நாளைக்கு ஆயிரத்தி ஐம்பது ரூபா வருது. இதை ஒரு லிஸ்ட் போட்டு வைங்க. இமாமத் தொழு வைக்கிறதுக்கு பதினஞ்சாயிரம் ரூபா, அதுக்கப்புறம் சுபு பயானுக்கு மாசம் மூவாயிரம் ரூபாய், மக்தபுக்கு வந்துட்டு ஆறாயிரம் ரூபாய், ஜும்மா நாலு வாரத்துக்கு நாலாயிரம் ரூபாய், மோதினார் லீவு வேலை பார்க்கறதுக்கு ஆயிரத்தி ஐம்பது ரூபா. இப்படி கணக்கு பண்ணுங்களேன்.
இதுக்கப்புறம் வருஷ விலைன்னு பாக்குற ரெண்டு பெருநாள் தொழுவு வைக்கிறாங்களா? ரெண்டு பெருநாளைக்கு யாரு ஏதாவது ஒரு பள்ளிவாசல்ல பெருநாள் அஜர் தொழுவு வச்சாரு ஒரு ரெண்டாயிரம் ரூபா. ஆஹ் பெருநாள் அஜர்த்து பயான் பேசினா ஏதாவது தெரியுங்களா? ஒண்ணும் இல்லை. அதுக்கு ஒரு அமௌண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்க. நீங்க காசுன்னு பேசிட்டீங்களே, இது அல்லாட்டு தான் நான் வாங்க உலமாக்கள். நீங்க நிர்வாகம் எல்லாம் அஜர்த்து என்ன செய்யறேன்னு இதுக்கெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஒரு லாஜிக்கல் எவ்வளவு வருதுன்னு பாருங்க. ரெண்டு பெருநாள் தொழு வைக்கிறாங்க. ஒரு பெருநாள் பயான் பேசி ஊர்வலத்து இங்கிருந்து நடந்து போய் இந்த குத்துபா ஓதி தொழு வைக்கிற ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபா ஃபிக்ஸ் பண்ணுங்க. ஜும்மாக்கு ஆயிரம் ரூபா போட்டோம்னா இதுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபானா ரெண்டு ஜும்மா ரெண்டு பெருநாளைக்கு மூவாயிரம் ரூபாய். அப்புறம் பராத் இரவு பயான் பேச சொல்ற, ஏதாவது பள்ளிவாசல்ல இமாம் பேசுறதுக்கு ரூபா கொடுக்குறீங்களா? வெளியிருந்து ஒரு ஆள் வந்தா குறைஞ்சது மூவாயிரம் ரூபாய் தர்றீங்க. மூவாயிரம் ரூபாய் வேணாம் எங்க அஜரத்துக்கு. அஜரத்துக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபா அதுல பாதி கொடுங்க பள்ளி இமாமா இருக்கிறாங்கட்டி. அப்புறம் மேராஜ் இரவு பயான், அது அவ்வளவு அதுல ஒரு மணி நேரம் பேசுற ஒரு அரை மணி நேரம் தான் பேசுவோம். அதுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் ஜும்மாவுடைய ரேட் மட்டும் ஆயிரம் ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணுங்க. ஆஷுரா நாளுடைய பயான் பள்ளிகள் இருக்கு, அதுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் ஃபிக்ஸ் பண்ணுங்க. இதெல்லாம் வருஷத்துக்கு ஆகிற செலவு. இந்த ரபி லெவல் மாசத்துல பன்னெண்டு நாள் மௌலித் ஓதுறாங்களே அஜரத்து, பள்ளி எங்க ஒரு விட்டு வேலை வெளியே போறதுக்கு இல்ல, அந்த பன்னெண்டு நாள் மௌலித் ஓதுக்கு ஏதாவது ஒரு அமௌண்ட் ஏதாவது தர்றீங்களா? ஓதுறது அல்லாவுக்காக, ரசூலாவுடைய முகபத்துக்காக. அஜரத் என்ன செய்யறாரு அப்படின்னு கேட்கறதுக்கு இதெல்லாம் வேலை செய்யறோம். இதுக்கெல்லாம் ஒரு அமௌண்ட் கற்பனை பண்ணுங்க. ஒரு மௌலிதுக்கு சாதாரண வெளியே போனா ஒரு ஐநூறு ரூபாய்க்கு கம்மியா இன்னைக்கு ஏதாவது செய்ய முடியுமா? ஒன்றரை மணி நேரம், ஒரு மணி நேரத்துல இருந்து ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் ஒதுக்குறோம். மௌலி மௌரி இஷா ஃபுல்லா லாக் ஆகுது, அல்லது அசர் இது ஃபுல்லா லாக் ஆகுது. சில பிள்ளைகள் யாரு வரலாம் இவரு தான் முழுசா ஓதணும். டீ கூட நிர்வாகத்திலிருந்து தர மாட்டாங்க. நிறைய இடத்துல அஜரத்து சொந்த காசு போட்டு தான் வாங்கணும். அதெல்லாம் செஞ்சாலும் அதுக்கு ஒரு ஐநூறு ரூபா ஒதுக்குனா பன்னெண்டு நாள் ஓதுறாங்க. பன்னெண்டு நாளைக்கு ஆறாயிரம் ரூபாய் வருது. ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபானா. சில இடத்துல மொஹிதீன் ஆண்டவர் மௌலித் ஓதுறாங்க, அதை விட்டுருவோம். பொதுவாக எல்லா இடத்துலயும் வர்றதை மட்டும் நம்ம கனெக்ட் பண்ணிக்குவோம். அதுக்கப்புறம் வருஷத்துக்கு ஒரு முறை மதரசா ஆண்டு விழான்னு வைக்கிறீங்கல்ல, சில இடத்துல ஊருக்கந்திரின்னு வைப்பாங்க. அதுக்கு புள்ளையில ட்ரைன் பண்றாரு அஜரத்து. அதுக்கு ஒரு நேரம் எக்ஸசைஸ் எடுத்துட்டு உட்காரணும். அன்னைக்கு மேடையில உட்கார்ந்து தொகுப்புரை வழங்கணும், நன்றியுரை வழங்கணும். அன்னைக்கு அவங்கள பார்க்கணும், ஜாமானத்தை பைக் எடுத்துட்டு போய் சீர் ஜாமானத்தை மாதிரி தூக்கிட்டு வரணும். இந்த வேலையெல்லாம் செய்யறாங்களே, இதுக்கு ஏதாவது ஒரு அமௌண்ட் கொடுக்கலாம்ல. இது மற்றவங்களை சும்மா செஞ்சிட மாட்டாங்களே. இதையும் அல்லாவுக்காக தான் செய்யறோம், ஊர் நல்லதுக்காக செய்யறோம். இருந்தாலும் நீங்க பேசணுங்கிற ஒரு அமௌண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஆண்டு விழாக்கு அந்த முழுசா வேலை செய்யற ட்ரைனிங்ல இருந்து அந்த கடைசியில வாக்குறுதவான ஓதுற வரைக்கும் அதுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க மாட்டீங்களா? மொத்தம் எல்லாம் சரி ரெண்டாயிரம் ரூபாய் வருஷத்துக்கு ஃபிக்ஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ரம்ஜான் மாசத்துல இந்த இஃப்தாருக்கு டெய்லி துவா ஓத சொல்றீங்களா, முப்பது நாள் ஒரு பத்து நிமிஷமா அது அல் ஃபாத்தியான்னு சொன்னதில் ஆரம்பிச்சு வாகுற அல்லாஹ் அலக்க சும்துன்னு வரைக்கும் பத்து நிமிஷமா அது ஆகும். அதுக்கு ஒரு நூறு ரூபாய் நோட்டு ஃபிக்ஸ் பண்ணுவோம். முப்பது நாளைக்கு மூவாயிரம் ரூபாய் ஆச்சு. ரம்ஜான்ல வித்திரு தனியா தொழுக வைக்கணும். ஏற்கனவே அதுக்கு நூறு நூறு ரூபாய் அஞ்சு பக்கத்துக்கு வித்திரு எச்சா தொழுக வைக்கிறாங்க. இந்த வித்திரு தொழுக வைக்கிறதுக்கு அதே மாதிரி ஒரு நூறு ரூபாய் அதே மாதிரி முப்பது நாளைக்கு மூவாயிரம் ரூபாய். அதுக்கப்புறம் லைலத்துல் கத்ர் இரவு பயான்.
அஜர்த்து பேச சொல்றேன் நிறைய இடத்துல. அதுக்கு நம்ம பராத்துல பிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபா லைலத்துக்கு பேசி, அதே மாதிரி ஜியாரத்துக்கெல்லாம் போறீங்கள, திக்ரு மஜ்லிஸ் எல்லாம் நடத்த சொல்றீங்கள, அதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபான்னு வைங்க. உங்க அஜர்த்து அதெல்லாம் ஐயோ எங்க பள்ளிவாசல்ல சொல்றது இல்லைன்னு சங்கடப்படுற. அது டெய்லி பையன் முன்னாடியே கனெக்ட் பண்ணிட்டோம். இந்த லைலத்துல் கதிர் கபிரிஸ்தான் ஜியாரத்துக்கு கூட்டிட்டு போறீங்க, திக்ரு மஜ்லிஸ் நடத்த சொல்றீங்க, அப்ப இதுக்கெல்லாம் நீங்க பேசணும்னு என்ன செய்யறாருங்கிற கேள்வி கேட்டீங்க. இதுக்கெல்லாம் ஒரு அமௌண்ட் பிக்ஸ் பண்ண. இப்ப லைலத்துல் கதிர் ஆயிரத்தி ஐநூறு பிக்ஸ் பண்ணுங்க. இப்ப வருட செலவு மட்டும் ரெண்டு பெருநாள் தொழுகை, பராத்து, மேராஜ், ஆசுரா பயான்கள், மௌலிது பன்னெண்டு நாள், ஆண்டு விழா, இஃப்தாருடைய துவா, அதை வித்தருடைய அந்த தொழுகை, அதே மாதிரி லைலத்துல் கதிர் பயான். இதுல நிறைய இடத்துல இப்ப இஷா முடிச்சுட்டு பயானும் வந்துட்டு ரம்ஜான்ல. அது அதிகமான இடத்துல இமாம்கள் இது பண்ண அதுக்கும் தனியா ஆள் போடுறாங்க, அல்லது ஆப்சாவை பேச சொல்றாங்க. அதை நம்ம பெருசா இதுக்கு மட்டும் எவ்வளவு தெரியுங்க வந்து இந்த வருஷத்துக்கு மட்டும் ஏறத்தாழ இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வருது. நம்ம கணக்கு பண்ண, நீங்களும் கணக்கு பண்ணுங்க, கணக்கு பண்ணி வச்சிருக்கிறேன். இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் பன்னெண்டு மாசமா வருஷ செலவு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் அஜரத் வேலை செய்யறாரு. இந்த பன்னெண்டு மாசத்துக்கு டிவைட் பண்ணுங்க, ஒரு மாசத்துக்கு எவ்வளவு வரும்னா ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் வருங்க. இந்த ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் நீ மொத்தம் அந்த இமாமத்துக்கு மட்டும் பதினஞ்சாயிரம் ரூபாய், அது காலையில் சுபு பயான் மூவாயிரம் ரூபாய், மக்தப் மாசாக்கு ஆறாயிரம் ரூபாய். இது சாயங்காலம் நடத்தினா தனி ரேட்டு, காலையில மட்டும்தான். சாயங்காலம் ரெண்டு வக்து இருக்கிற மத பள்ளிவாசல்ல சாயங்காலம் ஒரு மணி நேரம் உட்கார வைக்கிறாரு, அப்ப பன்னெண்டாயிரம் ரூபாய் ஆயிரும். அதுக்கப்புறம் ஜும்மா பயானுக்கு நாலாயிரம் ரூபாய் ஒரு மாசம் ஃபுல்லா ஒவ்வொரு இதுக்கும். மோதினார் இல்லைன்னா செய்யறதுக்கு ஆயிரத்தி ஐம்பது ரூபா. வருஷம் வருஷம் இந்த இருபத்தி ரெண்டு ரூபாய் செலவாச்சு, அதை பிரிச்சு ஆயிரத்தி எட்நூறு ரூபா. ஏறத்தாழ முப்பதாயிரம் ரூபாய் அதுக்கு மேல போகுது கணக்கு பண்ணீங்கன்னா. ஆனா பள்ளிவாசல்ல தர்றது எவ்வளவு? வெறும் பன்னெண்டாயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபா, பதினஞ்சாயிரம் ரூபா இப்படிங்கிறதான் இமாம்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம், செஞ்சுட்டு இருப்போம். காரணம் என்னன்னா, ஊர்ல ஒருத்தர் லா இலாஹ இல்லல்லான்னு சத்தமா சொல்லிட்டா அது எங்களுக்கு போதுமானது. ஊர்ல ஒருத்தர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ்வுக்காக ஒரு வட்டி விட்டுட்டு வெளியே வந்தாருன்னா அது எங்களுக்கு போதுமானது. அதுக்காகத்தான் செய்யறோம். எங்க குடும்ப கஷ்டத்துல தான் இருக்கு, ஆனா எதனால நாங்க செய்யறோம். எங்களை போட்டு ஏளனப்படுத்தாதீங்க, அஜர் தூங்கி தூங்கி வெளியிறாருன்னு சோ சொப்பனமா சொல்லாதீங்க. சொன்னேன்னு ரொம்ப மனசு சங்கடப்படுறாங்க. நிறைய உலமாக்கள் முணங்கிட்டு இருக்க. ரத்தமெல்லாம் சுண்ணதுக்கு அப்புறம் எங்கேயுமே போக முடியாதுங்கிற சந்தர்ப்பம் வந்ததுக்கு அப்புறம் நீங்க வேணா போய்க்கோங்க அப்படின்னா அந்த கண்ணீருக்கு சும்மா விட்டுறாது உங்களைய, அல்லாஹ் பாதுகாக்கட்டும். அதனால இத்தனையும் செய்யறோம். முப்பதாயிரம் ரூபாய் அதுக்கு மேல எந்த பள்ளி தருதோ அவங்க எச்சாலாம் தந்துடல, அவங்க சரியானதை ஒரு அளவுக்கு தந்துட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். இதெல்லாம் நம்ம போனை பிக்ஸ் பண்ணி அது கம்மியா பத்தாயிரம் ரூபாய் பன்னெண்டாயிரம் ரூபாய் தர்றதெல்லாம் எதுவுமே தரல, உறிஞ்சிட்டு இருக்கிறோம்னு அர்த்தம் இமாம்களுடைய இதை அப்படிங்கறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுட்டு இமாம்கள் இப்ப இப்ப சமீபத்துல என்னாச்சுன்னா இமாம்கள் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வமா இருக்கு. இமாம்கள் எல்லாம் படிச்சு முடிச்சுட்டு வெளியே போயிடுறா, எல்லாரும் ஆஃப் பண்ணிருங்க. ஆனா அல்லாஹ் தஆலா இதை நான் எதுக்கு சொல்றேன்னா யாரையும் குறை சொல்லணுங்கிற நோக்கமெல்லாம் இல்ல. சீர்திருத்த இமாம்களுடைய வேலை பளு இவ்வளவு கடுமான பளுவுகளை செய்யறாங்க, இவ்வளவு அமௌண்ட் மதிப்புள்ள வேலைகள் தான் செய்யறாங்க, ரொம்ப குறைவா தர்றோம். அதனால தர முடிஞ்ச மஹல்லாக்கள் கொஞ்சம் சம்பளத்தை உசத்துங்க அப்படிங்கறதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது சொன்ன உடனே மாசம் மாசம் மூணு நாள் லீவை கனெக்ட் பண்ணலையான்னு சொல்லுவாங்க. இது ஜெனுவல் டியூட்டி. ஜெனுவல் டியூட்டின்னா என்ன? இது ஒரு ஒரு கௌரவ போஸ்ட் இமாம்ங்கிறது, சமுதாயத்துடைய கௌரவம். கலெக்டர் மாதிரி தாசில்தார் மாதிரி. அப்ப லீவு வித் சேலரி, நம்ம இருபத்தி ஏழு நாள் வேலை பார்த்து அந்த மூணு நாளைக்கு சேர்த்து தான் கணக்கு. அப்ப ஜெனுவல் டியூட்டி பொறுத்த வரைக்கும் லீவு மஸ்ட் அப்படிங்கிறது, அப்ப அதையும் சேர்த்து தான் கணக்கு பண்ணணும். முப்பது நாள்னு வேலையும் செஞ்சுதான், வேலை செய்யாமையும் சம்பளம், salary with leave, leave with சேலரிங்கிறது தான். அப்ப அதையும் கணக்கு பண்ணி தான் நம்ம இந்த கணக்கு பண்ணணும். முப்பதாயிரம் ரூபாய் எந்த மொஹல்லால கொடுக்குறாங்களோ அவங்க எச்சா கொடுத்தல ஒரு அளவுக்கு தான் தராங்க. எனக்கு தெரியும் முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்குற மொஹல்லா தமிழ்நாட்டுல இல்லைன்னு நினைக்கிறேன். ஏதாவது சொல்லுங்க. பத்தாயிரம் ரூபாய் பன்னெண்டாயிரம் ரூபாய் ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாய் கூட கொடுக்காம இருந்தா இது இமாம்களை அப்படியே பண்ணிட்டு அசருக்கு சொன்னா மஹரிபுக்கு வெளியூர் போயிடணும். ரொம்ப கொடுமைப்படுத்தாதீங்க. அது பத்த ஷரபிக்கல ஷதீத், அல்லாஹ்வுடைய மிக கடுமையானது. அதே சமயத்தில் சில நிர்வாகிகள் நம்ம பாராட்டணும். இமாம்கள் கஷ்டப்படுறப்ப அவங்க முகத்தை பார்த்துட்டு காசு கொடுக்குறவங்க நிர்வாகிகள் இருக்கத்தான் செய்யறா. அவங்களுடைய சூழலை பார்த்துட்டு உடனடியே சம்பளத்தை கேட்காம உசர்த்துற நிர்வாகி இருக்கத்தான் செய்யறா. அவங்கள ஒரு ஒரு வறுமையா இருக்கிற பட்சத்துல நிர்வாகத்துல கணக்கு எழுதாம தான் ஜோப்ல இருந்து அவங்களுக்கு எத்தனையும் செய்யக்கூடிய நிர்வாகிகள் இருக்கத்தான் செய்யறாங்க. அந்த நிர்வாகிகள் இருக்கத்தான் செய்யறாங்க. அதனால நீங்க எச்சா தர்றதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், கரெக்டா அந்த ஒன்னாம் தேதி அஞ்சாம் தேதி ஆனோம்னா கரெக்டா கொடுத்துருங்க. அஜரத்து கேட்கட்டும், கேட்காம நான் எப்படி கொடுப்பேன், எங்களுக்கெல்லாம் வேற பொல பொழப்பு இருக்கு, உங்களுக்கு இது மட்டும் தானே, கேட்டா குறைஞ்சா போயிருவீங்கலாம் சொல்லாதீங்க. நாங்க தொழுவு வச்சது காசு கொடுன்னு நாங்க கேட்க முடியாது, ஓதி கொடுத்தது காசு கொடுன்னு நாங்க கேட்க முடியாது, அல்லாட்ட தான் நாங்க கேட்க முடியும். நீங்க இது கூட செய்ய முடியலன்னா அப்புறம் வேற என்ன செய்யறீங்கன்னு தெரியல. அந்த டாபிக்ல நான் வரல. அதனால கரெக்டா அந்த டயத்துலயாவது கொடுத்துருங்க, யாராவது ஞாபகப்படுத்துங்க. அல்லாஹ் இமாம்களுடைய அந்த வறுமையை போக்கி செழுமை தருவானாக. இமாம்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் நல்ல ஒரு உல்ஃபத்து மவத்தத்தை எல்லாம் நசீபாக்கி அந்த நெருக்கம் இருந்தா தான் இமாம்களுக்கும் நிர்வாகிகளும் இருந்தா தான் சமுதாயத்தை ஷரியத்தை தலைக்குமே ஒழிய, இல்லைன்னா முசீபத்து தான் தலைக்கும். அல்லாஹ் அதை விட்டு பாதுகாப்பானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.